ஏய்
மட்டும்
இன்னும் ஆரம்பிக்கலையா? சொல்லுமா.
ஆ வாங்க.
வேணாமா,
லைவ் ஆடுச்சா?
வேணாமா.
ஆ இந்த போடு,
ஆமா
ஏற்றி வைக்கணும்டா.
முடியலம்மா, ஒன்றும் கேட்கல, சத்தத்தில் ஒன்றும் கேட்கலம்மா. என்ன சொல்ற? சரிம்மா, பரவாயில்ல, உடம்பு பரவாயில்லையா உனக்கு? சரி பார்த்துக்கோ.
நானே நான் யாருக்கு கால் பண்ணுறேன்னு தெரியல.
எனக்கு கால் வந்துட்டு ரிட்டர்ன் கால் பண்ணி பேசுறேன்டா.
என் நண்பன் கால் பண்ணிருக்காடா.
வாடா வாடா, அடி அடி.
வாடா, எனக்கு வேற அந்த லைவ் அது போச்சு.
என்னடா லிங்கா நான் அமுச்சு விட்டேன். ஸ்டோரி போடுவேன், அப்புறம் கேட்பேன். யூடியூப்ல எடுத்து எடுத்து போடுவேன். வெங்கடேஷ் பார்த்துருக்கியா?
இல்ல இப்ப ஏட்டு இதா இருந்துச்சுன்னா வச்சுக்கவே, நான் எடுத்து ஸ்டோரி இதுதான் வச்சிருப்பேன்.
இன்ஸ்டாவில்
ஸ்டேட்டஸ் எல்லாத்துலயும் வச்சு விட்டுருக்கேன்.
நானே வச்சிருக்கேன்.
நாலு நாள் நானே
ஆமாண்டா, இதை ரெக்கார்டு போடு. நண்பர்களோட ஈவெண்ட் ரெண்டாவது ஈவெண்ட்டுன்னு போடுவோம். ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் அங்கேயே, ரெண்டாவது ஈவெண்ட் இங்கேன்னு போடுவோம்.
நானும் தான் போடுவேன் இப்போ ஈவன் டூன்னு.
ஆ போடு,
ஆனால் எல்லாரும் ஒரே இதை வச்சு
பறக்க விட.
சொல்லுமா.
என்ன லைவ் வருதா?
நான் லைவ் எங்க பாக்குறது?
ஆ
இது வேலை பார்க்கவே
ஆமா.
இந்தா நாங்களும் அதான் பார்த்துக்கிருக்கோம் லைவ்.
லைவ் ஓடுதேன். இந்தா ஒரே ஒரு ஆள் தான்
ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்காரு இப்ப.
எந்த அதான் சொன்னேன்.
பார்த்தேன்.
என்னன்னு
நானும் அதான் சொன்னேன், இதுலயே ரெக்கார்டு போட்டுக்குவா, எடிட் பண்ணி
முன்னாடி ஒரு பத்து பேர்கிட்ட பார்த்தாங்க
அது நீங்க லிங்க் அனுப்பிச்சு விட்டு எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்ண்ணே.
வந்துருமே.
எது அந்த தானே
யூடியூப்ல.
ஆ அது லைவ்,
இந்த இதுதான் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்.
எப்போ வேணா பார்த்துக்கலாம், இது ஒண்ணுமே ஆகாது.
என்
அதோட
அது யூடியூப்லேயே அப்லோட் ஆயிரும் அப்படியே.
அப்படியே கிடக்கும்.
எப்போ வேணா இது பண்ணிக்கலாம்.
அதுக்காண்டே சொல்றது, நம்ம வீடியோ எடுத்து வச்சிருந்தோம்னா ஏதாவது பென்ட்ரைவ்ல வச்சுக்கோங்க, அழிஞ்சு வச்சிருப்பீங்க, இல்லை தொலைஞ்சு வச்சிருப்பீங்க. இதுனா அப்படியே கிடக்கும், வருஷம் ஃபுல்லாக அப்படியே கிடக்கும்.
ஆமாம், எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
யார் ஒரு ஆள் யார் அந்த புண்ணியம் யாரு?
அது நம்ம பார்க்க முடியாது.
அது யார் முன்னாடி பத்து பேர்கிட்ட பார்த்தானே,
அதுதான் ஆறு என்று தெரிகிறதா?
அதெல்லாம் டச் ஆகாது.
முன்னாடி பன்னெண்டு பேர் பார்த்தாங்க, இப்போ ஒரு ஆள் ஆகி போச்சு.
ஏலம் எடுப்பவர்கள் சாமி முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதையும் காணோம்டா.
ஏலம் எடுப்பவர்கள் சாமி முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார் வருது.
ஏலம் கேட்க போறாங்களாம்.
ஏப்பா கொஞ்சம் அர்ஜென்ட் கோச்சிக்காதீங்க.
இங்க உள்ள இப்ப அப்ப கூட ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம்டா.
என்னது
லைவ்
உங்க
ஓடதான்? ஆ
பத்து பையன் இருபது பேன் இருக்கு.
சேமா இருக்கா?
ப்ரோ, சும்மா சும்மாலாம் நோண்டக்கூடாது ப்ரோ.
என் ஃபோன்ல இருந்து உன் ஃபோனில் சார்ஜ் போட முடியும், உன்னால போட முடியுமா?
என் போனுக்கு கவர் இல்லை, என் போனுக்கு கவர் வாங்க முடியும், உன் போனுக்கு வாங்க முடியுமா?
வாங்க முடியும்டா.
ஆனா வெங்கடேச மாதிரி எவனையுமே இந்தியாவே நான் எனக்கு தெரிஞ்சு ஒன்னே தவிர எவனையுமே அழுக விட மாட்டாங்க. யாரு நாங்களும் அழுக விடுறோம், அவங்களும் அழுக விடுறாங்க. ஆனா எனக்கு எதுல மனசு விட்டுது தெரியுமா? வண்டி வாங்க போல அண்ணே இது ஏழா ஒன்னானே
ஏழு
ஏழு மாதிரி தானே இது, ஒண்ணு மாதிரி தெரியுதுண்ணே. நீங்க பாருங்க, எங்கள்கிட்ட கிட்ட இருந்தா கூட மனசாட்சி இல்லையா?
மாத்தி சொல்லியிருப்போம்டா ஒண்ணுன்னு.
சரி சொல்றேன், சரி தொலைஞ்சு போறேன்.
லைவ் போ லைவ் கட் பண்ண முடியாதுண்ணே, கட் பண்ண முடியாது. ஆஃப் பண்ணிக்கலாமா? ஏ லைவ் வேணாமா, ஆஃப் பண்ணிக்கலாமா?
ஹலோ ஹலோ ஏலம் கேட்குறவங்க கோயில் முன்பாக வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏலம் கேட்க விருப்பம் உள்ளவங்க கோயில் முன்பாக வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக.